அன்பார்ந்த நேயர்களுக்கு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா பணங்களை வந்து தேர்தல் பத்திரங்களை வந்து அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துருக்கிற தகவலை வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பணங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து நன்கொடையாக பெற்றதில் ஒரு சில கட்சிகள் வந்து ஆறாயிரத்துக்கு மேற்கொண்ட ஆறாயிரம் கோடிக்கு மேலே வந்து ஆதாயம் பெற்றிருக்கிறதாகவும் தகவல் வருது. இது இன்னைக்கு வந்து அரசியல் வந்து பெரிய புயலை கிளப்பியிருக்கு. இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்பட போகுதா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து இது ஒரு பெரிய பிரதிபலிக்குமாங்கிற பரவலான பேச்சு அடிபடக்கூடிய சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் கூட தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் நடக்குது. ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்திட்டு ஜூன் நாலாம் தேதி ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் என்றதா தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். இந்த தேர்தல் பத்திரம் என்ன அப்படிங்கிறப்ப, அரசியல் கட்சிகளுக்கு வந்து நன்கொடை கொடுக்கறதுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப எல்லா கட்சிக்குமே கொடுத்தாங்க. அதை வந்து சமீபத்தில் அந்த கொடுக்கக்கூடியதை வந்து தேர்தல் யாருக்கு யாரு கொடுத்தாங்கிற தகவலை வந்து வெளியிட வேணாம், ரகசியமாக வச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டோன்னு தான் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துச்சு. அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட நீங்கள் வந்து தேர்தல் பத்திரங்களை வந்து யார் யார் எவ்வளவு பெற்றுக்கொண்டாங்கிற விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறப்ப ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொன்னாங்க, இந்த தகவல் சொல்றதுக்கு எங்களுக்கு இரண்டு மூன்று மாத கால அவகாசம் வேணும்னு கேட்டாங்க. அந்த உச்சநீதிமன்றம் ஒரு மாதம் டைம் கொடுத்த பிறகு அந்த ஒரு மாத காலம் முடிகிறப்ப போயிட்டு இவங்க மறுபடியும் எங்களுக்கு ரெண்டு மாதம் டைம் வேணுங்கிறப்ப உச்சநீதிமன்றத்துக்கு கோபம் வந்துடுது. இது நீங்கள் சொல்கிறது தவறு, இப்போ எல்லாம் சிஸ்டத்தில் இருக்குது, தட்டுனா ஒரு அப்போ ஒரு மணி நேரத்தில் அதிகபட்சம் ஒரு நாளில் எடுத்துடலாம், இதுக்கு ஏன் இவ்வளோ நாள் கேட்குறீங்க, நீங்கள் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு கொடுத்தாகணும்னு சொன்ன பிறகு இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டதில் ஒரு பகீரத செய்திகள் பரவலாக இப்போ பேசப்படுது. அதில் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே வந்து அந்த தேர்தல் நிதி ஆதாரம் வந்து உதவியாக அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் போயிருக்கு. இதில் அதிகமாக பெற்றுக்கொண்ட கட்சியாக bjp இருக்குதுங்கிறது தான் தகவல். அந்த bjpக்கு வந்து ஆறாயிரத்தி அறுபது புள்ளி ஐம்பது கோடி ரூபா பணம் இந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக நிதியாக போய் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்து டிஎம்சி ஆயிரத்தி அறுநூத்தி ஒம்பது கோடியும், congress ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூறு கோடியும், தமிழ்நாட்டில் உள்ள dmk அறுநூத்தி முப்பத்தொம்போது கோடியும் அந்த தேர்தல் பத்திரத்தில் மூலியமாக வாங்கியிருக்கிறாங்க. சரிதான், எல்லாரும் தானே வாங்கியிருக்கிறாங்க, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு தானே நம்மளுக்கு கேள்வி வருது. ஆனால் கேள்வி என்னன்னா, பாஜகவுக்கு மட்டும் ஆறாயிரத்தி அறுபது புள்ளி ஐம்பது கோடி ரூபா பணம் போயிருக்கு. இது யாரு கொடுத்தாங்க யாரு வாங்கிட்டாங்கிற தகவலை சொல்ல வேணான்னு வேற சொல்லியிருக்கிறதுனால இது கொடுத்தது யாரு, இந்த கொடுத்தவங்க எதுவும் அரசியல் ரீதியான ஆதாயம் பெற்றிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில வந்து எதிர்கட்சிகள் இறங்கின பிறகுதான் இப்போ இது வந்து பூகம்பத்தை கிளப்பி இருக்குது. அப்படி பார்க்குறப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த லாட்டரி மார்டின் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாயை இந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக நன்கொடையாக கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு என்ன ஒரு பெனிஃபிட் கிடைச்சதா சொல்கிறாங்க, கோவையிலிருந்து சீரடிக்கு சிறப்பு ரயில் இயக்குறதுக்கு அவருக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. இவர் கொடுத்தது நன்கொடை, இவருக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு கோயம்புத்தூர்லேருந்து சீரடிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரயில் இயக்கிறதுக்கான லைசன்ஸ் கிடைச்சிருச்சு. இதனால ஒரு சந்தேகம் வருதுங்கிறாங்க. இன்னொரு இடம் பாருங்க, இந்த மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட்னு ஒரு நிறுவனம், இவங்க வந்து ஹைதராபாத்தில் தலைமையிடமாக கொண்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மேதா மேகா குழுமம் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாயை வந்து இந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக நன்கொடையாக வழங்கியிருக்கிறாங்க. இதுக்கு வழங்கினது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், இவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா இந்த அரசியல் ஒப்பந்தம், அந்த மும்பை அந்த மும்பை புல்லட் ரயில் இயக்கிற ஒப்பந்தம் போ அது ஒன்று கிடைச்சிருக்கு. மட்டும் இல்லாமல் தெலுங்கானாவில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் எவ்வளோ பாருங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு மதிப்பிலான காளீஸ்வரம் லிப்ட் பாசன திட்டத்தும் உட்பட்ட ஏராளமான அரசு கான்ட்ராக்டுகள் வந்து அந்த நிறுவனத்துக்கு போய் கிடைக்குது. அதனால தான் இப்போ இந்த மே இந்த மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வந்து நூற்றி நாற்பது கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த மாதமே பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மகாராஷ்டிராவில் உள்ள தானே கோரிவேலே ரெட்டை ரயில் சுரங்கப்பாதை ஒப்பந்தம் கிடைக்குது. இப்போ இதுதான் உங்களுக்கு சந்தேகம் வருது எதிர்கட்சிக்கு. ஏன்னா எந்த ஒரு நிறுவனம் அதிகப்படியான தொகையை கொடுக்குறாங்க, கொடுத்தவொடனே அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்டு அதை போல் பல மடங்கு பெனிஃபிட் வர்ற மாதிரி கிடைக்கிறது எப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. இன்னொன்று பாருங்க, மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு சாதாரண நிறுவனம் குயிக் சப்ளை செயின் நிறுவனங்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிதியாண்டில் வந்து ஒரு வருஷம் பூரா அவங்க பிஸ்னஸ் பண்ணதில் சம்பாரிச்ச பணம் இருபத்தி ரெண்டு கோடிங்கிற கணக்கு காமிச்சிருக்காங்க. எவ்வளோங்க? ஒரு வருஷம் பூரா இருபத்தி ரெண்டு கோடி. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதே வருஷம் முந்நூற்றி அறுபது கோடி ரூபாயை வந்து நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. இதுதான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். இருபத்தி ரெண்டு ரூபா சம்பாரிச்சிட்டு முந்நூற்றி அறுபது ரூபா நன்கொடை கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க, சந்தேகம் வரும்ல. இது சாதா இருபத்தி ரெண்டு ரூபா இல்லை, இருபத்தி ரெண்டு கோடி தான் இவங்களுக்கு வருமானம். ஆனால் கொடுத்த நன்கொடை முந்நூற்றி அறுபது கோடி. இது எப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்தையும் வருது. இன்னொன்று பாருங்க, இந்த கொரோனாவில் வந்து தடுப்பூசி எல்லாரும் கோவிஷீல்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ மற்ற மருந்துகள்லாம் போடக்கூடாது, கோவிஷீல்டு தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு பரவலான செய்தி கூட பரப்பப்பட்டுச்சு. அதே மாதிரி வெளிநாட்டுகள்லேருந்து உள்ள மற்ற அந்த கொரோனா தடுப்பூசி மருந்துகள் உள்ளே வர்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. காரணம், இப்படி இருந்த சூழ்நிலையில் இந்த கோவிஷீல்டு மருந்து தயாரித்தது யார்? இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் தான் தயாரித்தாங்க. அந்த சீரம் இன்ஸ்டிடியூட் என்ன பண்ணியிருக்காங்க, ஐம்பதாயிரம் கோடியை தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை கொடுத்துருக்காங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடியை அவங்க நன்கொடை கொடுத்ததுக்கும் இந்த மற்ற மருந்துகள் உள்ளே வராமல் தடுக்கப்பட்டதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு அரசியல் நிறுவனங்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நம்மளுக்கெல்லாம் தெரியும். அது வந்து அந்த வேதாந்த நிறுவனத்துடையது. அதில் போராடிய பதினோரு பேர் சுடுபட்டு செத்ததெல்லாம் தெரியும். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஒடிசாவில் வந்து ராதிகாபூர் நிலக்கரி சுரங்கம் இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஒதுக்கப்பட்ட அடுத்த மாதமே இவங்க இருபத்தஞ்சு கோடியை வந்து தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடையாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லா எதிர்கட்சியும் என்ன சொல்கிறாங்க, சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாமே தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதனால இதை என்ன பண்ணணும், ஒரு சிறப்பு புலனாய்வு துறை மூலம் விசாரிக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை எதிர்கட்சி எல்லாமே வைக்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசு மேலே குற்றம் சுமத்துறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, பல இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அவங்க வந்து ரெய்டு நடத்துனாங்க. அப்படி ரெய்டு நடத்தப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே அது நிகழ்ந்த சில தினங்களில் போயிட்டு அதிகப்படியான தொகைக்கு வந்து அந்த தேர்தல் நிதி பத்திரங்களை வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இது வந்து மிரட்டலா, கொள்ளையா, பணம் பறிப்பா அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து பாஜக இருக்குது. தேர்தல் பத்திர விவரங்களை எல்லாம் என்ன பண்ணணும், இந்த அம்பலப்படுத்தி இந்த இந்த விதவிதமான ஊழல் வந்து அம்பலப்படுத்திருச்சுன்னு சொல்லி யாரு நம்ம மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் வந்து ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறாரு. இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக வந்து ஒரு சிறப்பு விசா புலனாய்வு விசாரணை நடத்தணும்னு சொல்லி மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கு வழக்கறிஞருமா இருக்கிற கபில் சிபல் சொல்லியிருக்கிறாரு. இப்படிலாம் சொல்லியிருக்கிறப்ப பாஜகவுடைய தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, பாஜகவுக்கு மட்டும்தான் நீங்க வந்து தேர்தல் பணம் வந்துச்சா, எல்லா கட்சியும் தானே வாங்கியிருக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் திமுக கூட வாங்கலையா? திமுகவுக்கு அறுநூத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பது கோடி ரூபாய் போயிருக்கிறப்ப இந்தியா முழுக்க இருக்கிற bjpக்கு ஆறாயிரத்தி அறுபது கோடி வந்து பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கிறாரு. நியாயம்தான். ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு ஒரு கட்சி அந்த தேர்தல் பத்திர நிதி உதவி பெற்றதோட இருந்தா பிரச்சனை இல்லை. ஆ யார் அந்த உதவி கொடுத்தாங்களோ அந்த உதவி கொடுத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அபரிமிதமான பலன் இருக்குல்ல, இந்த பலன் தான் இப்போ சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த பலனுக்காக இந்த நிதி உதவி கிடைச்சதா அப்படின்ட்டு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, கணக்கில் உள்ளதாங்க ஆறாயிரத்தி அறுபது புள்ளி ஐம்பது கோடி, இதுக்கு மேலேயும் கணக்கில் இல்லாமல் பெரும்பாலான பணங்கள் வந்து இவங்களுக்கு வந்து உதவியாக போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதை வச்சு தான் அடுத்த அடுத்த கட்சி எம்எல்ஏக்களெல்லாம் விலைக்கு வாங்கினாங்க, மற்ற அரசுகளை கவிர்த்தாங்க, புதிய புதிய கூட்டணியை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் கடுமையான விளம்பரம் இப்போ வந்து கோடிக்கணக்கான ரூபாயில செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க வந்து அரசியலுக்காக இந்த அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்துகிறாங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு சரியானதா, இதில் இருந்து எந்த விதமான முகாந்திரம் இருக்கா அப்படிங்கிற தகவல்களை உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.